அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை வாழ்வு ஒரு யாத்திரை. ஆசிரியர் சரோஜா ராமமூர்த்தி அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். கல்யாணமாகிவிட்டால் பிள்ளைகள் மாறித்தான் போகிறார்கள். இதுதான் என்னுடைய அனுபவம் என்று தேவகி அம்மாள் தன் பால்ய சிநேகிதி ருக்மணி அம்மாளிடம் குறைபட்டு கொண்டாள். ருக்மணி புன் சிரிப்பாக உதட்டை மடித்து சுழித்து ஒரு சிரிப்பு சிரித்து வைத்தாள். அவளுக்கு தேவகிக்கு ஏற்பட்ட அனுபவம் இன்னும் ஏற்படவில்லை. இனிமேலும் ஏற்பட வழியில்லை. அவளுக்கு இருப்பது ஒரே ஒரு பெண்தான். பிஏ இரண்டாவது வருஷத்தில் படித்து கொண்டிருந்தாள். தேவகிக்கு நாலு ஆண் பிள்ளைகள். மூன்று பேர்களுக்கு நல்ல இடத்தில் பெண் பார்த்து கல்யாணம் செய்து வைத்தாள். முதல் மருமகள் வீட்டுக்கு வந்ததும் தனக்கு ஏதோ பிரமாதமாக குடும்ப பொறுப்பிலிருந்து விடுதலை கிடைத்துவிட்ட மாதிரி தேவகி நினைத்து தன் கணவர் சாம்பசிவத்திடம், என்னங்க இரண்டு பாஸ் போடுங்களேன் என்று கேட்டாள். அவர் வியப்புடன் தன் மனைவியை ஏறிட்டு பார்த்து ஏன் என்று கேட்டார். சும்மாதான், இப்படி கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு வரலாமே, எனக்கும் கொஞ்சம் ஓய்வு வேண்டாமா? சாம்பசிவம் தன் மீசையை முறுக்கியவாறு யோசனையில் ஆழ்ந்தார். அத்தனை பெரிய வீட்டையும் இரண்டு கறவை மாடுகளையும் மாட்டிலே பாதியான தோற்றமளிக்கும் ராஜபாளையம் நாயையும் தினம் ஒரு சாக்குப்போக்கு கூறும் தவசி பிள்ளையையும் இரண்டு வேலைக்காரர்களையும் கட்டி யார் மேய்ப்பார்கள்? அப்படி மேய்த்தாலும் இன்னும் கல்யாணமாகாத மூன்று பிள்ளைகளின் தேவைகளை கவனித்து செய்ய யார் பொறுப்பேற்கப் போகிறார்கள்? என்னங்க என்று தன் குரலை உயர்த்தி நீட்டி கூப்பிட்டாள் தேவகி. நீ என்ன சொல்ற தேவகி? பாஸ் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்காந்து ஊர் சுத்த போயிட்டா இந்த வீட்டை யார் கவனிப்பாங்க? ஹம், எல்லாம் கவனிக்க ஆள் வந்தாச்சேன்னு தான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன். காலத்துக்கும் எனக்கு உழைப்பு தான் மிச்சம். தேவகியின் கண்களில் சாம்பசிவம் முப்பத்தைந்து வருடங்களில் முதன் முதலாக கண்ணீரை கண்டார். பாவம், அவள் ஆசையை கெடுப்பானேன் என்று எண்ணியவராக சாம்பசிவம் அன்றே பாஸ் தேவைக்காக அதிகாரிகளுக்கு எழுதிவிட்டார். தேவகி உடனே மூட்டை முடிச்சுகள் கட்ட ஆரம்பித்தாள். எல்லா பெரிய மனிதர்களைப் போல் சாம்பசிவம் பகலில் அரிசி சாப்பாடும் இரவில் கோதுமை சாதமும் சாப்பிடுவார். ஆகவே அவருக்கு தேவையான சாமான்களை எல்லாம் மறக்காமல் எடுத்துக்கொண்டாள். நம் இரண்டு பேர்களுக்கா இவ்வளவு மூட்டைகள்? ஓய்வு வேண்டுமென்று கேட்டாய், அங்கேயும் வந்து சமைக்கப் போகிறாயா என்ன? கிளப்பிலே சாப்பிட்டுக் கொள்கிறது என்றார் சாம்பசிவம். அதெல்லாம் கூடாதுங்க, ஸ்டவ் கொண்டு வருகிறேன். சமைக்கிறது ஒரு வேலையா? ஒரு நிமிஷத்துல முடிச்சிட மாட்டேனா? தேவகி அந்த குடும்பத்தின் பொறுப்பை பெரிய மருமகள் வசந்தியிடம் ஒப்புவித்துவிட்டு யாத்திரை கிளம்பினாள். வீட்டிலே எல்லா வசதிகளையும் செய்துவிட்டுத்தான் புறப்பட்டாள். வசந்திக்கு அத்தனை பெரிய குடும்பத்தை நிர்வகித்து பழக்கமில்லை. கல்லூரியிலிருந்து கணவன் வீட்டுக்குள் நுழைந்தவளுக்கு எல்லாமே பிரமிப்பாக இருந்தன. மாடு கன்றுகள், பல்வேறு குணமுடைய மைத்துனர்கள், வேலைக்கொரு பொய்ப்பித்தலாட்டம் செய்யும் வேலைக்காரர்கள், இவர்களை கட்டி மேய்க்கும் பொறுப்பை அவள் கல்லூரியிலே படிக்கவில்லை. படித்திருந்தால் புள்ளி விவரத்துடன் நடந்து ஒழுங்கை ஏற்படுத்தியிருப்பாள். அன்றலர்ந்த மலர் போல் இருந்த மனைவியின் முகம் வாடியிருப்பதை பார்த்த அவள் கணவனுக்கு உடனே தன் தாயின் மீது வருத்தம் ஏற்பட்டுவிட்டது. வேறு ஒரு காரணமும் பிரமாதமாக இல்லை. நண்பர்கள் மூலம் வேறு வீடு பார்த்து கொண்டு பெற்றோர் வந்தவுடன் கிளம்பி விடுவது என்று காத்து கொண்டிருந்தான். அவர்களும் யாத்திரையை முடித்து கொண்டு வந்து சேர்ந்தார்கள். குடும்பத்துக்கு மூத்த மகன் இப்படி தனியாக பிரிந்து போவதை தேவகியால் தாங்க முடியவில்லை. பைத்தியம் பைத்தியம், உன் மகன் இன்னமுமா நீ தூளியில் போட்டு தாலாட்டிய குழந்தை? அவனே இன்னும் இரண்டொரு ஆண்டுகளில் தகப்பனாகி விடுவான். என்னவோ தனியாக இருப்பதில் அவனுக்கு ஆசையாக இருக்கிறது. போகட்டும் விடு என்று சாம்பசிவம் மனைவிக்கு ஆறுதல் சொன்னார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மகன் மனைவியுடன் வந்து பெற்றோருடன் விருந்து சாப்பிட்டு விட்டு போவான். இரவு சாப்பாட்டுக்கு வசந்தியிடம் தேவகி கேரியரில் சாப்பாடு கொடுத்து அனுப்புவாள். இதுவே அவளுக்கு நாளடைவில் பழக்கமாகிவிட்டது. இரண்டாவது மகனுக்கு கல்யாணமாயிற்று. பெரிய மருமகள் ரொம்ப படித்தவள். அதனால் குடும்பத்துடன் ஒட்டாமல் போய்விட்டாள் என்கிற கருத்தில் இரண்டாவது மருமகள் நன்றாக பாடக்கூடிய பெண்ணாக தேர்ந்தெடுத்தாள் தேவகி. அவள் திருமணமான நாளிலிருந்து வெளியூர்களில் கச்சேரி அது இது என்று போய்விட்டு வருவதற்கே சரியாக இருந்தது. மனைவி புகழில் தானும் பங்கு பெற கருதி அவள் கணவன் அவளுக்கு மேலும் புகழ் வளர என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை கவனித்துக் கொண்டிருந்தான். மருமகள் கச்சேரிக்கு கிளம்புகிறாள் என்றால் மாமியார் முன்னதாகவே தவசு பிள்ளையிடம் பால் காய்ச்ச சொல்லி ஏற்பாடு செய்ய வேண்டும். தேவகி கவலையுடன் சுவரில் சாய்ந்து உட்கார்ந்திருப்பதை சாம்பசிவம் ஒரு தடவை கவனித்துவிட்டு, தேவகி ஏன் ஒரு மாதிரி இருக்கிற என்று விசாரித்தார். ஒரு மாதிரியும் இல்லை, இரண்டு மாதிரியும் இல்லை, எப்பொழுதும் போலத்தான் இருக்கிறேன். அலுப்புடன் வந்த விடை இது. உன் தோற்றத்திலோ அன்பிலோ நீ மாறிவிடவில்லை. என் கண்களுக்கு நீ எப்பொழுதும் போலத்தான் இருக்கிறாய். இருந்தாலும் உன் மனசில் ஏதோ குறை இருக்கிறது என்றார் அவர். மனைவியின் கண்களில் மறுபடியும் கண்ணீரை கண்டார் அவர். இதோ பார், வடக்கே காசி வரையில் போகலாம் என்று பாஸ்போர்ட் இருக்கிறேன். கிளம்பு. அவரவர் பாடென்று விட்டுவிட்டு நாம் பாட்டுக்கு போய்விடுவோம். கிளம்புகிறதா? நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? சிவாவும் பாலனும் பரீட்சைக்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே அந்த பிள்ளைகளை கவனிக்க யார் இருக்கிறார்கள்? பிள்ளைகளுக்கு ஒருத்தி வருகிற வரையில்தான் தாய் தந்தையரின் தயவு வேண்டியிருக்கிறது. பிள்ளைகளாம் பிள்ளைகள். தந்தையின் வேதனை பொறுமல் இது. பெற்றோர் இருவரும் காசி யாத்திரை கிளம்புவதற்கு முன்பே இரண்டாவது மகன் தன் மனைவியுடன் பம்பாய்க்கு புறப்பட்டு விட்டான். வெளி உலகம் என்னவோ சாம்பசிவம் மருமகள் வாசுகியின் சங்கீதத்தை அபாரமாகத்தான் புகழ்ந்தது. அது ஒரு கலை குடும்பம், கலை கோயில். முதல் மருமகள் ரொம்ப படித்தவள், பெரிய பெரிய ஆராய்ச்சி எல்லாம் செய்து வருகிறாள். இரண்டாம் மருமகள் சங்கீதத்தையே கரைத்து குடித்தவள். பத்திரிகைகளின் புகழ் மாலைகள் இவை. குடும்பம் என்பது ஒரு தனி உலகம். அதனுள் இருந்து அதை திறம்பட நிர்வகித்து பணிபுரியும் தேவகியின் உடலெழுப்பு பற்றியோ உள்ளச்சோர்வை பற்றியோ வெளி உலகம் என்ன கண்டது? மகனும் மருமகளும் பம்பாயிலிருந்து வந்தவுடன் சாம்பசிவம் அவராகவே பார்த்து அவர்களை வேறு குடித்தனம் வைத்து விட்டார். சங்கீதத்துடன் அவன் மனைவி சமையலும் செய்து கணவனுக்கு சேவை செய்யட்டும் என்கிற கருத்தாக இருக்கலாம். மூன்றாவது மகன் சிவாதான் அந்த வீட்டிலே அம்மா செல்லம். இரவு படுக்கப் போகும் முன்பு அம்மாவின் மடியில் தலை வைத்து படுத்தபடி குட்டி கதைகள் சொல்லச் சொல்லி கேட்காமல் போக மாட்டான். போடா எழுந்திருந்து, வயசாகிறது, குழந்தையாட்டம் என்னடா ஏன் மடியில உனக்கு படுக்க? நான் உன் குழந்தைதானே அம்மா, கதை சொல்லுமா. இந்த செல்ல குழந்தை ஒரு நாள் திடுதிப்பென்று அம்மாவிடம் தன் கருத்தை வெளியிட்டது. அவனுக்கு திடீரென்று காதல் முளைத்து விட்டதாம். அவன் காதலி ஒரு நல்ல டான்சர், கல்லூரியிலே நடனமாடி பல பரிசுகளை தட்டியவளாம். ரொம்ப ரொம்ப அழகாம். ஏண்டா அப்பா, நீதான் குழந்தையா என்று தேவகி மகனை கோபத்துடனும் அதே சமயத்தில் பரிவுடனும் கேலி செய்தாள். இந்த விஷயத்தை கணவரிடம் மெதுவாக பிரஸ்தாபித்த போது அவர் வெகுண்டார். நம் வீடு இருக்கும் லட்சணத்தில் நடனம் ஒன்றுதான் பாக்கியாக இருக்கிறது, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது தேவகி என்றார் அவர் பிடிவாதமாக. சரிபடுகிறதோ இல்லையோ, குழந்தைக்கு அதுதான் பிரியமென்றால் நீங்களும் நானும் அதற்கு தடையாக இருப்பானேன்? ஓஹோ, எனக்கு நீ புத்தி சொல்ல வந்துவிட்டாயோ? முதல் இரண்டு பிள்ளைகளுக்கு பெண் பார்த்தவனுக்கு மூன்றாவது மகனுக்கு பெண் பார்த்து கட்டி வைக்க தெரியாதா என்றார் சாம்பசிவம். தேவகி வேதனையுடன் சிரித்தாள். இங்க பாருங்க, பெற்றோராகிய நாம் நம் ஆயுட்காலம் முழுவதும் நாம் பெற்ற குழந்தைகளின் நலனுக்காகத்தான் எல்லாமே செய்து வருகிறோம். அவனுக்கு அந்த பெண் மீதுதான் விருப்பம் என்றால் அதை மீறி வேறு பெண்ணை கட்டி வைத்து அவன் வாழ்க்கையை கெடுப்பானேன்? அதில் நமக்கென்ன மகிழ்ச்சி இருக்கப் போகிறது? சாம்பசிவம் மனைவியை நிமிர்ந்து நேருக்கு நேர் நன்றாக கவனித்தார். தியாகத்தின் அன்பின் உருவமாக அந்த அன்னையை கண்டார் அவர். சிவாவின் மனைவி சரையோ பிறந்த வீட்டின் மஞ்சட்காணியாக அரை லட்சத்துடன் வந்தாள். சிவா பெரிய மனிதனாகிவிட்டான். திடுமென்று மனைவியுடன் நடன நிகழ்ச்சிகளுக்காக அமெரிக்கா போகிறேன், லண்டனுக்கு போகிறேன் என்று அம்மாவிடம் சொல்லிவிட்டு போக வருவான். தன் மடி மீது தலை வைத்து கதைகள் சொல்ல கேட்ட மகன் இவன்தானா என் சிவாவா இவன்? மாறிவிட்டான், மாறித்தான் போய்விட்டான். தாய் பாசம் தியாக எண்ணத்தையும் வென்றவாறு அவளை குலுங்க குலுங்க அழ வைத்து விட்டது. கண்கள் கண்ணீரை உமிழ பேசாமல் உட்கார்ந்துவிட்ட தேவகியை ருக்மணி உசுப்பி ஒரு கேள்வி கேட்டாள். தேவகி, என் குழந்தை பானு இருக்கிறாள் பாரு. ஆமாம், அவளுக்கு என்ன ராசாத்தியாட்டம் செக்க செவேல்னு நல்ல இடமா பார்த்து கொடு அவளை. தேவகி கண்ணீரை துடைத்து கொண்டே சொன்னாள். அதுதான் சொல்ல வந்தேன். உன் மகன் பாலனுக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருக்கான். ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிக்க ஆசைப்படுற மாதிரி தெரியுது தேவகி. தேவகி எதற்குத்தான் மறுத்து பேசியிருக்கிறாள்? அப்படியா, அவர்கிட்ட சொல்லி முடிச்சா போச்சு. எனக்கு இந்த விஷயமே தெரியாது ருக்கு. சாம்பசிவத்தின் மனமும் இப்பொழுது பக்குவமாகிவிட்டது. வார்த்தைக்கு வார்த்தை தேவகிதான் எனக்கு குரு என்று தம் நண்பர்களிடம் சொல்லுவார். குழந்தைகளை பெறுகிறோம், வளர்க்கிறோம், கடமைகளை செய்து முடிக்கிறோம் என்று வேதாந்தமாக பேசவும் பழகி கொண்டார். அந்த குடும்பத்தின் கடைசி மகன் தன் மனைவியுடன் மாலையும் கழுத்துமாக வந்து பெற்றோரை வணங்கினான். மறுவீட்டுக்கு போய் வந்த பாலன் தன் தாயிடம் புது செய்தி ஒன்றை தெரிவித்தான். அம்மா, பானுவின் அம்மா அவங்க மகளையும் இங்கே அனுப்பிவிட்டு எப்படி தனியா இருப்பாங்க? அதனால என்ன அவங்க வீட்டோட வச்சுக்க ஆசைப்படுறாங்க. நாலு பிள்ளைகளுக்கு பெற்றோராகிய அவர்கள் நிலைமை என்ன? ருக்மணி அம்மாள் தனியாக இருக்கிறாளாமே. அதற்கென்ன அப்பா, போய் வா. இரண்டே வார்த்தைகளில் தன் ஒப்புதலை தெரிவித்த தேவகி துயரத்தின் வேதனை தன் நெஞ்சை பிழிந்தெடுப்பதை தாழாமல் மகன் ஊருக்கு புறப்பட்டவுடன் சோர்ந்து உட்கார்ந்து விட்டாள். தேவகி, இவ்வளோ பெரிய வீட்டில் நாம் ஏன் ஒண்டிக்கட்டைகளாக காலம் தள்ள வேண்டும்? காலமும் கருத்தும் மாறி வருகிறது தேவகி. நாம் உலகத்திலிருந்து எத்தனையோ நாகரிகங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். குழந்தைகள் மணமாக மட்டும்தான் பெற்றோருடன் வசிப்பார்கள். பிறகு அவர்கள் வேறு, இவர்கள் வேறுதான். இது மேல்நாட்டாரின் வழக்கம். நம் பண்பாடோ தர்மத்தை ஒட்டியும் கடமையை செய்ய இருப்பதால் பெற்றோர்களுக்கு மக்கள் தம் கடமையை செய்யவில்லையே என்று வேதனைப்படுகிறோம். இனி வரும் காலத்தில் நம் சந்ததியார் அநேகமாக மாறிவிடுவார்கள். அவனவன் பாட்டை அவனவன் பார்த்து கொள்வான். அதுதான் பெரிய நாகரிகம் என்று சரித்திரத்திலே கூட எழுதி வைத்து விடுவார்கள். நான் பத்ரி போவதாக இருக்கிறேன். நீயும் புறப்படு. நம் கடமை முடிந்துவிட்டது. பலனை எதிர்பார்க்க கூடாது என்பது கண்ணனின் வாக்கு. தேவகி சலனமற்ற மனத்துடன் பத்ரி யாத்திரைக்கு மூட்டை முடிச்சுகள் கட்ட ஆரம்பித்தாள். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.